வணக்கம் மக்களே, GK tax அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்?
கலியுகத்தை தாங்கி இருக்கும் தூண். இந்த தூண் எந்த கோவில்ல இருக்கு? இந்த கோவில்ல மொத்தம் எத்தனை தூண்கள் இருந்தன? அந்த தூண்கள்லாம் என்ன ஆச்சு? அதனால என்ன நிலை ஏற்பட்டது? இதை பற்றியெல்லாம் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாகவே அமையும்.
கோவில்னாலே நிறைய அதிசயங்கள் இருக்கும். அதுவும் சிவன் கோவில்னா நம்ம சொல்லவா வேணும். அப்படி பல வித்தியாசமான பல ஆச்சரியங்களை தன்னுள்ளே கொண்டது தான் இந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள ketheswarar கோவில். இந்த கோவில் எங்க இருக்குன்னா மகாராஷ்டிரா மாநிலம் அகமத் நகர்ல ஹரிச்சந்திரா காட் கோட்டையில தான் இந்த ketheswarar கோவில் இருக்குது. இது வந்து பூனேல இருந்து 120 கிலோமீட்டரும் மும்பையில இருந்து 200 கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கு. இந்த ketheswarar கோவில் வந்து 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. 6ஆம் நூற்றாண்டுனா இப்போ இருந்து 1500 1800 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவில். இது வந்து காலசூரி வம்சத்தை சேர்ந்தவங்க தான் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இந்த ஹரிச்சந்திரா காட் கோட்டை வந்து மலையேற்றத்திற்கு ரொம்ப புகழ் பெற்றது. நிறைய மலையேறவங்க வந்து இந்த கோவிலுக்கு வருவாங்க. இந்த கோவிலில் வந்து நிறைய அதிசயங்களும் இருக்கு. அழகு கொஞ்சம் இடத்தில் இருக்கும் இந்த சிவனை தரிசிப்பதற்காகவே நிறைய பேர் வராங்க. இந்த ketheswarar குகை கோயில் வந்து எப்போதுமே தண்ணி சுத்தி சூழ்ந்தே தான் இருக்கும். இந்த குகை கோயில் வந்து மற்ற கோயில்களை விட ரொம்ப தனித்துவமாக இருக்கும். ஏன்னா இந்த கோயில் வந்து 5 அடி உயரத்தில் சிவலிங்கம் உள்ளது. இந்த சிவலிங்கம் வந்து கோவிலின் நடுப்பகுதியில் அமைந்திருக்கு. இந்த கோவிலுக்கு சென்று சிவனை தரிசிக்க வேணா இடுப்பளவு தண்ணீர்ல இறங்கி நடந்து போய் தான் நம்ம சிவனை வந்து வணங்கவே முடியும். கோடை காலத்திலும் இந்த தண்ணி வந்து வற்றாம அப்படியே தான் இருக்கும். மழை காலத்திலும் நீர் வரத்து அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இருக்கும் சிவலிங்கம் வந்து சுயம்புவாக உருவானது. இக்கோவிலோட இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, இந்த சிவலிங்கத்தை சுற்றி அமைந்திருக்கும் 4 தூண்கள். ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு யுகத்தை குறிக்குது. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், kaliyugam என இந்த 4 தூண்களும் இந்த 4 யுகங்களை குறிக்குது. ஒவ்வொரு யுகத்தின் முடிவிலும் ஒவ்வொரு தூண் வந்து விழுந்து விட்டுருது. அதுதான் இங்க பெரிய சிறப்பேவும். இப்போ வந்து அந்த கோவில்ல இன்னும் ஒரே ஒரு தூண் தான் உள்ளது. அது இந்த கலியுகத்தை தாங்கி நிற்கும் கடைசி தூண். இந்த தூண் விழுந்தா இந்த உலகம், அதாவது இந்த யுகம் முடிய போகுதுன்னு அர்த்தம். அதான் வந்து பிரம்மதேவர் வந்து தவம் இருந்து, அதாவது சிவனை நோக்கி வேண்டி தவம் இருந்து அவரை வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த தூண்கள் வந்து படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் என தத்துவத்தை குறிப்பிடுகிறது.
ஒவ்வொரு யுக முடிவிலையும் இந்த தூணோட உயரத்துல வந்து மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த குகை கோவிலை சுத்தி இருக்கும் தண்ணீர் வந்து கோடை காலத்தில் குளிர்ச்சியாகவும் குளிர்காலத்தில் கதகதப்பாகவும் இருக்குமா. குளிர்காலத்துல உள்ள போனா எப்பயும் தண்ணீர் ரொம்ப ஜில்லுன்னு தான் இருக்கும். ஆனா இந்த குகை கோயில்ல உள்ள தண்ணீர் வந்து அப்போ கதகதப்பா இருக்கும். கோவிலின் கிழக்கே அமைந்திருக்கும் சப்த தீர்த்த புஷ்கரணிக்கு எல்லாவித நோய்களை தீர்க்கக்கூடிய குணங்களும் உள்ளது. கோவில்ல கிடைக்கிற தீர்த்தத்தை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்ம உடல்ல உள்ள நோயெல்லாம் நீங்கி நம்ம நோயற்ற வாழ்க்கை வாழலாம்னு சொல்றாங்க. ஸோ உங்களால் எப்போ முடியுமோ இந்த கோவிலுக்கு சென்று இந்த கலியுகத்தோட கடைசி தூணையும் பார்த்து இந்த கேதேஸ்வரரையும் வழிபட்டு அங்கே உள்ள இயற்கை சூழலையும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இந்த ட்ரெக்கிங் போகணுன்னு ஆசைப்படுறவங்கெல்லாம் இந்த சம்மர் லீவுக்கு டூர் பிளான் பண்ணுறவங்க இங்கே ட்ரை பண்ணலாம். ஏன்னா இங்கே வந்து ட்ரெக்கிங்கும் போகலாம், அந்த இடமே சுற்றி ரொம்ப நல்லா இருக்கும். அங்கே போனது மட்டும் இல்லாமல் இந்த கேதாரநாத் சிவனையும் கேதேஸ்வரரையும் வழிபட்டு நம்ம வந்து வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் பெறலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.